ஹலோ, எல்லாருமே யோசிச்சுப்பியோ என்னடா வீடியோவே காணோம் அப்படின்ட்டு. அதுக்கான ரீசன் என்னங்கிறத நான் இடையில சொல்கிறேன். பட் இப்போ என்ன வீடியோ போட்டுக்கிறோன்னா, நிறைய பேர் பார்த்துருப்பியோ ஆரம்பத்துலேயே மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கும். உன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டியா அப்படின்ட்டு. அந்த வீடியோ தான் இந்த இதில் வந்துட்டு ஒரு ரீவைண்ட் மாதிரி போட்டு விட்டுருக்குறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை பார்க்குறதா இருக்கட்டும் ரம்லாக்கு, அதே மாதிரி அடுத்தது காக்காட்ட சொல்லி விசாரிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பையன் நிற்கிறப்போ சேலாத் மலாத்தோட காக்கா போய் விசாரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பியோ. அதே மாதிரி வந்துட்டு காய்கறி கடையில் என்ன பேசுகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த எந்த மாப்பிள்ளை இருக்குது அப்படிங்கிற டிஸ்கஷனாக இருக்கட்டும், அப்படின்னு நிறைய டிஸ்கஷன் இருக்குது. இது எல்லாமே பிளேலிஸ்ட்டாக போட்டு வச்சுருக்குறோம். அந்த பிளேலிஸ்ட்டில் தான் க என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலும் சீனியும் கொடுக்குறோம் அப்படிங்கிறது, பாலும் சீனியும் கொடுக்குறோங்கிறது எங்கள் ஊரில் என்கேஜ்மெண்ட்டை தான் அப்படி சொல்லுவோம். அந்த ஃபங்க்ஷனை ஒரு தனி வீடியோவாக போட்டு வச்சுக்கிறோம். அது ஃபஸ்ட்டு ரம்லா சேவ் முகமது ஃபஸ்ட்டு அந்த பேரோட முதல் பார்க்க ஆரம்பித்தது, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தது, பொண்ணு பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து ஆரம்பித்து அவங்க என்கேஜ்மெண்ட் வரைக்கும் உள்ள எல்லா வீடியோஸும் இருக்கும். அதே மாதிரி அதுக்கப்புறம் உள்ள வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு கல்யா டிஷம் டிஷம் கல்யாணம்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போட்டு வச்சுக்கிறோம். மேலே நான் எங்கள் பேஜை ஓப்பன் பண்ணோடனே, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோடனே வீடியோஸ் பக்கத்து காலமே வந்துட்டு பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் டிஷம் டிஷம் கல்யாணம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா இந்த கல்யாணம் ஆரம்பிக்கிற முன்னாடி அவங்க வீடு கட்ட முன்னாடி என்னென்ன பிரச்சனை ஆரம்பிச்சுதுங்கிற எல்லாமே அதில் இருக்கும். ஒரு காமெடி கலந்த வீடியோஸ் தான் எல்லாமே. நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பியோ. புதுசாக வந்த ஆட்களுக்காக இந்த இன்ஃபர்மேஷன். சில பேர் ஒன்று ரெண்டு வீடியோஸ் மிஸ் பண்ணியிருக்கலாம் ஆரம்பத்தில் உள்ள வீடியோஸ். அதை தான் ஒரு குட்டியாக ஒரு ரீவைண்ட் மாதிரி எடுத்து போட்டிருக்கிறோம். என்னடா மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்கிறாளே அப்படின்ட்டு இந்த இதில் இப்போ போ போயிட்டு இருக்க சீன் கூட மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்க சீன் தான். என்ன இது மாப்பிள்ளை கேட்டு வராளே, இது என்ன புது வகையான ஊராக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம். எங்கள் ஊரில் அப்படித்தான். எங்கள் ஊர் கல்ச்சர் படி மாப்பிள்ளை தான் கேட்டு போவாங்க. மாப்பிள்ளை கேட்டு போயிட்டு, ஏன்னா மாப்பிள்ளை தான் பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க. எந்த ஊர்லையும் இல்லாத புதுசாக இருக்குதுல்ல கேட்கறதுக்கு. அண்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும் அது எப்படின்ட்டு. ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன், மாப்பிள்ளை தான் பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க, பொண்ணு வீட்டோட இருப்பாங்க. பொண் பெண்கள்லாம் அவங்கவுங்க அம்மா அப்பா அம்மா அப்பா தாய் அவங்க கூட தான் இருப்பாங்க. ஸோ அதுதான் எங்கள் ஊரோட ஸ்டைலு. அந்த ஸ்டைலில் எப்படி கல்யாணம் நடக்கும், எப்படி என்கேஜ்மெண்ட் நடக்கும், இதைத்தான் வீடியோவாக போட்டுட்டு இருக்கிறோம். அதைத்தான் மக்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, ஓகே, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு வரேன். என் வீடியோ ஏன் போடவே இல்லை அப்படின்ட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு, நான் வீடியோ போடுறதுக்காக ட்ரை பண்ணப்போ எங்களை நாங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணுற ஆப் வந்து சர்வர் டவுனாக இருக்கிறதுனால வீடியோ பண்ண முடியல. அது எனக்கு மட்டும் இல்லை, அது எல்லாத்துக்கும் பொதுவாக தான், யாருக்குமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க சீக்கிரமே சரி பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சரி பண்ணிட்டாங்கன்னா ஒன்ஸ் அடுத்தது இன்ஷால்லா வீடியோஸ் கண்டினியூவாக வர ஆரம்பிச்சிடும். அந்த வீடியோ அவங்க டூ டேஸ்க்குள்ளே சரி பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி பண்ணோன்னே இன்ஷால்லா நியூ நியூ வீடியோஸ்லாம் போடுறோம். அது வரைக்கும் யார் யார் பழைய வீடியோஸ் பார்க்கலையோ அவங்களாம் வந்துட்டு சேனலில் நானூறு வீடியோ கிட்ட நேர்லி வந்துட்டு, ஆனால் அந்த நானூறு வீடியோ நீங்கள் கஷ்டப்பட்டு சர்ச் பண்ண வேணாங்கிறதுக்காக நீங்கள் பிளேலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சிலது போட்டு வச்சுருக்குறோம். அந்த பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு நிறைய குட்டி குட்டி வீடியோஸ் இருக்கும். அதில் இல்லாத வீடியோஸ் கூட தனிப்பட்ட முறையில் சேனலில் இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை பிளேலிஸ்ட்டில் போயிட்டு எந்தெந்த வீடியோ மிஸ் பண்ணிக்கிறீங்களோ அதை பார்த்தாலும் ஓகே தான். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரியே இருக்கும். இது எல்லாமே ஜஸ்ட் பார்த்த ஆட்களுக்கு ஒரு ரீவைண்ட் மாதிரி, பார்க்காதவங்களுக்கு புதுசாக இது என்ன இது என்னன்னு சர்ச் பண்ணுறவங்களுக்கு இப்படி இப்படிலாம் நடந்துச்சு, ரெண்டு ஒரு ஜோடியோட லைஃப்பில் நடந்த ஒரு ஜேர்னி தான் இது. மாப்பிள்ளை பார்க்குறது, மாப்பிள்ளையை பார்த்து மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை பார்க்குறது, பொண்ணோட ஃபோட்டோ அனுப்புறது, மாப்பிள்ளை கேட்டு போகிறது, அந்த பையனை பற்றி விசாரிக்கிறது, அந்த பிள்ளையை பற்றி விசாரிக்கிறது, அதுக்கப்புறம் ஓகே சொல்கிறது, ஓகே சொன்ன அப்புறம் வந்துட்டு அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நடத்துறது. நான் கல்யாணம் முடிக்கிறது கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா என்கேஜ்மெண்ட் கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா என்கேஜ்மெண்ட் சிம்பிளாக பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த பையன் ஒரு சபர் போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவாங்க. அதுக்கான டெசிஷன் என்ன நடக்கும், அதுக்கிடையில அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் வருது, அதெல்லாம் எப்படி போகுது, என்கேஜ்மெண்ட்டுக்கான ட்ரெஸ்ஸஸ் செலக்ட் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயம் இந்த வீடியோவில் இருக்குது. இதுக்கிடையில இந்த பிள்ளைல மா மாமா வருவாங்க சென்னையிலேருந்து. ஸோ இப்படி வந்து ஒரு நிஜமான ஒரு இயல்பான லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை அப்படியே ஒரு கோர்வையாக வீடியோவாக எடுத்து வந்திருக்கிறோம். எஸ், இதுக்கிடையில அந்த அந்த பையன் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்துட்டு வர்றதுக்கு இடையில அந்த பொண்ணுக்கு ஊரில் வீடு கட்டுவாங்க புதுசாக. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு இப்போ வர்ற மாப்பிள்ளை வந்துட்டு இங்கே மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒன்றா இருப்பாங்க, கூடவே அம்மா அப்பா எல்லாரும் இருப்பாங்க, அந்த பொண்ணோட அம்மா அப்பா எல்லாம். ஆனாலும் புதுசாக வீடு கொடுப்பாங்க. அந்த வீடு கட்டுறதுக்காக அவங்க படுற அவஸ்தை, அவங்களுக்கு காசு தேவைப்படுறது, அதுக்கிடையில ப அவங்க வீட்டில் நடக்கிற திருட்டுத்தனங்கள், திருடு திருட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அதுக்கப்புறம் எப்படி அவங்களுக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு இப்படிங்கிற கதை எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். அதே மாதிரி எவ்ரிடே லைஃப்பில் நடக்கிற மாதிரி இங்கேருந்து கிளம்பி பர்ச்சேஸ் போகிறாங்கன்னா ட்ரெயினில் போகிற ஜேர்னி, அங்கே போய் சென்னையில் அவங்க மாமா கூட எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறது, அப்புறம் அந் அவங்களுக்குள்ள பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற அந்த பேர் அந்த ஜோடிக்கு இடையில அவங்க கிஃப்ட்ஸ் பரிமாறிக்கிறது, அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பேச்சுவார்த்தைகள் கூட ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகாகவே இருக்கும், நீங்கள் ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க என்கேஜ்மெண்ட் நடக்குது. இப்படி ஒன்று ஒன்றா அவங்களுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு ரீவைண்ட் மாதிரி வீடியோவில் போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரீவைண்டை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலை திருப்பி ரிமைண்ட் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்கள். இதில் ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அந்த பிளேலிஸ்ட்டில் தான் அந்த வீடியோஸ்லாம் இருக்குது, அதை போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். ஆ அதே மாதிரி சொல்ல மறந்துட்டோம், இந்த ஈதுக்காக நிறைய ஆஃபர்ஸ் போட்டுருக்குறோம். Skin care and makeup items. Skin கேர்னால் உங்களுக்கு அதில் வந்துட்டு ஷாம்பு இருக்கும், ஹேர் ஆயில் இருக்கும், ஃபேஸ் வாஷ் இருக்கும், சோப்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அண்டர் ஐ ஜெல்லாக இருக்கட்டும், எல்லா ஐட்டம்ஸுமே எங்ககிட்ட இருக்குது.
பாடி டியோட்ரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு லிப்ஸ்டிக்ஸ் வேணுமா லிப்ஸ்டிக்ஸும் இருக்குது, மேக்கப் ஐட்டம்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிபி க்ரீம்ஸ் இருக்குது, சீரம் கலந்த பிபி க்ரீம் இருக்குது. சாதா பிபி க்ரீமை விட சீரம் கலந்தது ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட ஸ்கின்ல வந்துட்டு இருக்கிற பிளாக் ஸ்பாட்ஸ், டார்க் ஸ்பாட்ஸு இதெல்லாத்தையும் மறைய வச்சு ரொம்பவே நீட்டாக உங்களோட ஸ்கின்னை வந்துட்டு க்ளோயியாக மாறிடும். நார்மலாக எப்போவுமே மேக்கப் இல்லாமலே நம்ம ஃபேஸ் ரொம்ப அழகாகிற மாதிரி செவன் டேஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. கூடவே வந்துட்டு நிறைய ஆர்கானிக் ஷீட் மாஸ்க் நிறைய பேர் கேட்டிருந்தியோ, யூஸ் அண்ட் த்ரோவாக ரொம்ப ஈஸியான ஷீட் மாஸ்க் எங்களுக்கு வேணும், டென் மினிட்ஸில் ரெடி ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு ஷீட் மாஸ்க் எல்லாமே வந்திருக்குது. ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஷீட் மாஸ்க் வாங்கி யூஸ் பண்ணலாம். அது மாதிரி diamond facial kit, gold facial கிட்டுன்னு step by ஸ்டெப்பாக பண்ணுறது. இப்போ நம்ம பார்லர் போனோம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இதுக்கே நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போல்லாம் புதுசு புதுசாக ஃபேஷியல்னு கொண்டு வந்து த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கடுமையாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆர்கானிக்காக வீட்டிலையே வீட்டில் இருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம். தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நீங்கள் அழகாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகி வந்துடுற மாதிரி அதுலேயே அழகாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. Certified products. So நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த ஹாஷான கெமிக்கல்ஸும் இல்லை, இதில் சல்ஃபைட், பேரபன், சிலிக்கன் எந்த ஹாஷ் கெமிக்கல்ஸும் இல்லை. Certified organic products. உங்களுக்கு தேவைன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கீழே நான் கொடுக்குறேன். க வாட்ஸ்அப்பில் நம்பரை பின் பண்ணுறேன் கீழே கமெண்ட்ஸில். நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்லாகை வாங்கிட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை எங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் காம்போ ஆஃபர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்திருந்தீங்க, அவங்களுக்குலாம் ஃப்ரீ டெலிவரி பண்ணோம். காம்போ ப்ராடக்ட்ஸ் வேணும்னா காம்போ ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்குதுங்கிறத நீங்கள் அந்த டைமில் என்னை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா ஸ்டாக் இருக்கிற காம்போ ஐட்டம்ஸை நான் சொல்லுவேன். நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டேரெக்டாக ஃப்ரீ டெலிவரி ஆயிரும். ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் ஃப்ரீயாகவே காம்போ ஐட்டம்ஸ் டெலிவரி பண்ணிடுவோம். அது இல்லாமல் மற்ற ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணால் டெலிவரி பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ராட்லேருந்து ஆர்டர் பண்ணனா கூட அப்ராட் அவங்க உங்களுக்கு யாராவது இங்கே அப்ராடுக்கு போகிறாங்கன்னா தாராளமாக அவங்க அட்ரஸில் டெலிவரி பண்ணிடுவோம். அவங்க உங்களுக்கு கொண்டு வந்தே கொடுத்துருவாங்க. கூடவே சொல்லி ஆகணும், எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். Fifty percentage offer. அந்த பிராண்டில் கூட அந்த ரேட்டில் கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப லாபம். வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நியூ ஸ்டாக் வந்திருக்குது. ஓல்டு ஸ்டாக் எல்லாமே சேல் சேல்ஸ் ஆகிட்டு இல்லை. உங்களுக்கு தேவைன்னா நியூ ப்ராடக்ட்ஸோட கேட்லாக் வாங்கி நீங்கள் உங்களுக்கான ப்ராடக்ட்ஸை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம ஆஃபரில் விற்கிறதுனால இதை ரீசெல்லிங் பண்ணுறவங்க கூட நிறைய பேர் ரீசெல்லிங் பண்ணுறாங்க. நிறைய நிறைய பேர் ரீசெல்லிங்க்கு கேட்டிருக்காங்க. ஸோ தாராளமாக எங்ககிட்ட இருந்து வாங்கி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அதுக்கு ப்ராஃபிட் வச்சு சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் லாபம் தான். தாராளமாக நீங்கள் ரீசேல் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக எங்கள் ரம்லா மச்சிக்கு வீடு கட்டியாச்சு. புதுசாக பாலும் காய்ச்சி வச்சு அந்த வீட்டுக்கு. அது வரைக்கும் உள்ள ரீகேப்பை தான் ஃபுல்லாக போட்டிருக்கிறோம்.
I think உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறைய பழைய மெமரிஸாக இது வந்து நமக்கு ஸ்டிர் பண்ணிக்கும். க கடந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நியர்லி போட்ட வீடியோஸை தான் நம்ம வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இதில் ஏதாவது வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தாலும் போய் பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் செம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி விட்டீங்கன்னா நிறைய பேர் வீடியோ ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் போய் காமிக்கும். லைக் பண்ண மறக்காதீங்க எப்போவுமே. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்லேயும் உங்களுக்கு வந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் இல்லை ஏதாவது சஜஷன் சொல்லணுன்னாலும் போஸ்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கும் நம்ம கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவோம். அப்புறம் இந்த மஞ்சள் கலர் முடி வச்சுருக்காங்கல்ல, இவங்க பேர் ஞாபகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. யாரெல்லாம் நம்மளோட சூப்பர் ஃபேன்ஸ்ன்னு பார்க்கலாம். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.